வந்தனம். ஆன்மீகம்ங்கிற வார்த்தையை கேட்டாலே நிறைய பேர் கோவிலுக்கு போறது இல்ல விரதம் இருக்கிறதுன்னு தான் நினைச்சுப்பாங்க. ஆனா ஆன்மீக கருத்துக்கள்ல இருந்து நம்மளுக்கு எவ்வளவோ கைடன்ஸ் இருக்கு. இது நம்ம டெய்லி லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியுங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இன்றைய அன்றாட ஆன்மீக நிகழ்ச்சியில திரு டி எஸ் ராகவன் அவர்கள் ஆன்மீக கருத்துக்களை கொண்டு நம்மளுக்கு லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்கலாம்.
அன்றாட ஆன்மீகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். இதுல பாருங்க, கடவுள் வந்தது உடவிலே சாதாரண மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காக அன்னை மேரியின் வயிற்றிலே உதிக்கின்றார். வர்ஜின் மேரியின் குழந்தையாக Jesus Christ son of God என்றெல்லாம் அழைப்பார்கள். அவர் வந்த செய்தி, அவர் கூறிய செய்தி ஒரு நற்செய்தியாக அமைகின்றது. அதுதான் காஸ்பல் என்று பெயர். இந்த காஸ்பல் என்பதற்கு அர்த்தம் பொருளை பார்த்தோமானால் நற்செய்தி, வாழ்த்துச் செய்திகள் என்று கூறுகின்றோம் அல்லவா? வாழ்த்துச் செய்திகள் பெனடிக்ஷன், நன்மை உண்டாக வேண்டும் என்று ஆசீர்வாத கூறுகின்றார்கள் அல்லவா? அந்த ஆசீர்வாத செய்திகளுக்கு காஸ்பல் என்று பெயர். ஆக கடவுள் ஜீசஸாக அவதாரம் எடுத்த நாள் நன்னாள் கிறிஸ்துமஸ் தினம். அவருக்கு ஏன் ஜீசஸ் பேர் தெரியுங்களா? நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக அவதாரம் எடுத்ததுனால அவருக்கு ஜீசஸ் என்று பேர். ஜீசஸ் ஒரு சாதாரண மனிதனாக அவதாரம் எடுத்து நம்மை உய்விப்பதற்காக வந்த கடவுளின் திருக்குமாரன். அதனால்தான் அவரை சன் ஆஃப் காட் என்று கூறுகின்றார்கள். கடவுளின் திரு அவதாரம், கடவுளே ஒரு குமரனாக அவதாரம் எடுத்த நன்னாள். இது உலகம் பூராவும் கொண்டாடுகின்றோம். இது மகிழ்ச்சிகரமான நன்னாள். இதுல ஒரு செய்தி இருக்குங்க. மகிழ்ச்சிகரமானது, புனிதமான நன்னாள், அதை நாம் வணங்குகின்றோம், கிறிஸ்துவை வணங்குகின்றோம் என்பது ஒரு புறம் இருக்க, நமக்கு கடவுள் ஒரு செய்தியையும் கொடுக்கின்றார். அதாவது இந்த திருநன்னாளில பாருங்க, நம்ம கிறிஸ்துவை பற்றி நினைக்கின்றோம், அவரை வணங்குகின்றோம், அவரை போற்றுகின்றோம், அவருடைய ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த கிறிஸ்து ஜீசஸ் அவர்கள் தனக்கு என்று ஏற்றுக்கொள்ளாமல் பிறர் பாவங்களை போக்குவதற்கு, பிறர் இன்னல்களை களைவதற்காக அவதாரம் எடுத்தவர் அல்லவா? ஆகவே அவர் என்ன செய்கிறார்? பாவங்களை சுமப்பதன் முகத்தான் சிலுவையை சுமந்தார், கஷ்ட நஷ்டங்களை அடைந்தார். சிலுவையை சுமந்தது மட்டுமல்லாமல் சிலுவையிலே உறைந்தார். எப்பேற்பட்ட தியாகம் பாருங்கள். அவருடைய அறிவுரைகளை பார்த்தோமேயானால், எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும், எல்லோரையும் நேசிக்க வேண்டும், லவ் தை நேபர், எல்லோரிடமும்.